திருவாக்கும் சேகரம் சென் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானே காதலால் கூப்பு வருத்தம் தை முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். இல்லக விளக்குது இருள் கெடுப்பது சொல்லக விளக்குது ஜோதி உள்ளது பல்லக விளக்குது பலரும் காண்பது நல்லக விளக்குது நமச்சிவாயவே ஊனானாய் உயிரானாய் உயிரில் ஊறும் உணர்வானாய் ஆனானே ஐம்பூத அகவையெல்லாம் நீயானாய் தேனாரும் மலர்கொண்டே சிவமென்னும் பொருளானாய் நானானாய் உயிருக்குயிரே ஞான பேரொளியுமையே. விளக்கே திருவிளக்கே வேந்தனுடன் பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டுகொண்டேன் மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா கொட்டில் நிறைய பசுமாடு தாருமம்மா புகழுடம்பை தந்து என் பக்கத்தில் நில்லுமம்மா அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லுமம்மா. சேவித்தேந்தேன் தேவி வடிவம் கண்டேன் வஜ்ர கிரீடம் கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன் முத்துக்கொண்டை கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன் சௌரிமுடி கண்டேன் தாழைமடல் சூடக் கண்டேன் பின்னல் அழகு கண்டேன் பிறை போல நெற்றி கண்டேன் சாந்துடன் நெற்றி கண்டேன் தாயார் வடிவம் கண்டேன் கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன் மார்பில் பதக்கம் மின்ன மாலையசைய கண்டேன் தந்தையும் தாயும் நீயே தயவுடன் ரட்சிப்பாயே. கைவளையல் கலகலவென கனையாழி மின்னக் கண்டேன் தங்க ஒட்டியாணம் தகதகவென ஜொலிக்க கண்டேன் காலிச்சிலம்பு காலாழி பீலி கண்டேன் மங்களநாயகியை மனம் குளிர கண்டு கொண்டேன் அன்னையே அருள் துணை அருகிருந்து காத்திடுவாய் வந்த வினையகற்றி மகாபாகியம் தந்திடுவாய் குடும்ப குடிவிளக்கே குற்றங்கள் பொறுத்திடுவாய் குறைகள் தீர்த்திடுவாய் குடும்பத்தை காத்திடுவாய் கருணை கடல் நீயே கற்பகவல்லி நீயே சகலகலா வல்லினியே தஞ்சம் முன்னை அடைந்தேன் தாயை ரட்சிப்பாயே துக்கமெல்லாம் போக்கி அம்மா அபிராமவல்லி அம்மா அடைக்கலம் நீயே அம்மா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஆயுள் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மாகேஸ்வரி சமஸ்த அகிலாம் தேகி மே பரமேஸ்வரி. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி முன்னறிவொளியாய் மிளிர்ந்தாய் போற்றி மூவுலகும் மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி இயற்கை அறிவொளி ஆனாய் போற்றி ஈரேழ் உலகமும் ஈந்தாய் போற்றி பிறர்வயமாக பெரியோய் போற்றி பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி பேரருட்கடலாம் பொருளே போற்றி முடிவிலாற்றல் உடையதாய் போற்றி மூவுலகும் தொழ மூத்தோய் போற்றி அளவிலா செல்வம் தருவாய் போற்றி ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி இருள் கெடுத்து இன்பமருள் எந்தாய் போற்றி மங்களநாயகி மாமணி போற்றி வளமை நல்கும் வல்லியே போற்றி அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி தையல் நாயகி தாயே போற்றி தொண்டரகத்தமர் தூமணி போற்றி, முக்கட்சுடரின் முதல்வி போற்றி, ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி, சூடாமணியே சுடரொளி போற்றி, இருளொழித்து இன்பம் ஈவோய் போற்றி, அருள் பொழிந்தெம்மை ஆழ்வாய் போற்றி, அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி, இல்லற விளக்காம் இறைவி போற்றி, சுடரே விளக்காம் தூயாய் போற்றி, இடரை களையும் இயல்பினாய் போற்றி, எரிச்சுடராய் நின்ற இறைவி போற்றி, ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி, அருமறை பொருளாம் ஆதி போற்றி, தூண்டச் சுடரணைய ஜோதி போற்றி, ஓதும் ஒளி விளக்கே போற்றி, ஜோதியே போற்றி, சுடரே போற்றி, இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி, சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி, பலர்கான் பல்கலை விளக்கே போற்றி, நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி, ஓப்பிலா வழிவளர் விளக்கே போற்றி, உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போடி போற்றி, உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி, உள்ளத்தகழி விளக்கே போற்றி, வடம்படும் உணர் நெய் விளக்கே போற்றி, உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி, இடப்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி, நோக்குவோர்க்கு எரிக்கொள் விளக்கே போற்றி, ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி, அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி, ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி, தில்லை பொதுநட விளக்கே போற்றி, கற்பனை கடந்த ஜோதியே போற்றி, கருணையே உருவாய் விளக்கே போற்றி, அற்புத கோல விளக்கே போற்றி, அருமறை சிரத்து விளக்கே போற்றி, சிற்பரவியோம விளக்கே போற்றி, பொற்பட நடஞ்செய விளக்கே போற்றி, உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி, உருவோர் உள்ளத்தொழியே போற்றி, பெருவிரல் சுரக்கும் பெரும போற்றி, இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி, அருவே உருவே அருவுரு போற்றி, நந்தா விளக்கே நாயகியே போற்றி, செந்தாமரை தாழ் தந்தாய் போற்றி, தீபமங்கள ஜோதி விளக்கே போற்றி, மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி, பாகம் பிரியா பரம்பரை போற்றி, ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி, ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி, ஊழி ஊழி உள்ளோய் போற்றி, ஆழியாய் காண அடியோய் போற்றி, ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி, அந்தமிலா இன்பம் அருள்வாய் போற்றி, முந்தைய வினையே முடிப்பாய் போற்றி, பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி, தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி, அருளே உருவாய் அமர்ந்தாய் போற்றி, இருநிற மக்கள் இறைவி போற்றி, குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி, ஆறுதல் எமக்கிங்களிப்பாய் போற்றி, தீதலாம் தீர்க்கும் திருவே போற்றி, பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி, எத்திக்கும் துதி எய்ந்தாய் போற்றி, அஞ்சலென்றருளும் அன்பே போற்றி, தஞ்சமென்றவரை சார்வாய் போற்றி, ஓதுவோர் அகத்துறை ஒளியே போற்றி, ஓங்காரத்துள்ளொளி விளக்கே போற்றி, எல்லா உலகமும் ஆனாய் போற்றி, பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி, புகழ்ச்சேவடி என் மேல் வைத்தாய் போற்றி, செல்வாக்கு செல்வம் தருவாய் போற்றி, பூங்குழல் விளக்கே போற்றி, உலகம் ஓப்பர வாழ்வருள் போற்றி, உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி, செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி, நல்லன்பொழுக்கம் நல்குவாய் போற்றி, விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி, நலம் எல்லா உயிர்க்கும் நல்குக போற்றி, தாயே நின் அருள் தந்தாய் போற்றி, தூய நின் திருட திருவடி தொழுதனம் போற்றி, போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி, போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி, போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி, போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
விக்னங்களை போக்கும் ஸ்ரீ விநாயக பெருமானே, நாங்கள் செய்யும் இந்த திருவிளக்கு வழிபாட்டிற்கு தாங்கள் எழுந்தருளி விக்னம் எதுவும் நேராதிருக்க அருள் பாலிக்க வேண்டுகின்றோம். எல்லாம் வல்ல பரம்பொருளே, எங்கும் நிறைந்த ஆதிசக்தியே, நாங்கள் செய்யும் தீப வழிபாட்டிற்கு தாங்கள் புடைசூழ எழுந்தருளி அனுகிரகிக்க தங்களை பிரார்த்தனை செய்கின்றோம். நாங்கள் செய்யும் தீப வழிபாட்டினை ஏற்று எங்களுக்கு தீர்க்க மாங்கல்ய நலமும் எங்கள் புத்திர பௌத்தர்களின் வம்சாவிருத்தியும் கல்வியும் செல்வமும் வேலைவாய்ப்பும் நல்லறிவும் நல்வழுவும் நல்வாழ்வும் தருவதோடு எங்களை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைத்து நலங்களும் அருளி அனைவரும் இனிது வாழ கிருபை பாலிக்க வேண்டும் என்று அடிபணிந்து வேண்டிக் கொள்கிறோம். ஓம் அகிலலக்ஷ்மியை போற்றி. ஓம் அகிலலக்ஷ்மியே நமஹ. ஓம் அன்னலக்ஷ்மியே நமஹ. ஓம் அலங்காரலக்ஷ்மியே நமஹ. ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமஹ. ஓம் அமிர்தலக்ஷ்மியே நமஹ. ஓம் அம அமரலக்ஷ்மியே நமஹ. ஓம் அனந்தலக்ஷ்மியே நமஹ. ஓம் அபூர்வலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஆதிலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஆத்மலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஆனந்தலக்ஷ்மியே நமஹ. ஓம் இஷ்டலக்ஷ்மியே நமஹ. ஓம் இன்பலக்ஷ்மியே நமஹ. ஓம் இதயலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஈஸ்வரியலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஈகேலக்ஷ்மியே நமஹ. ஓம் உண்மைலக்ஷ்மியே நமஹ. ஓம் உதயலக்ஷ்மியே நமஹ. ஓம் உத்தமலக்ஷ்மியே நமஹ. ஓம் உபாசனலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஊர்ஜிதலக்ஷ்மியே நமஹ. ஓம் எட்டு லக்ஷ்மியே நமஹ. ஓம் ஏகலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஒற்றுமை லக்ஷ்மியே நமஹ. ஓம் ஒளிப்பிரகாச லக்ஷ்மியே நமஹ. ஓம் ஓங்கார லக்ஷ்மியே நமஹ. ஓம் ஔதாரிய லக்ஷ்மியே நமஹ. ஓம் ஔபாசன லக்ஷ்மியே நமஹ. ஓம் கருணை லக்ஷ்மியே நமஹ. ஓம் கனகலக்ஷ்மியே நமஹ. ஓம் கபிலலக்ஷ்மியே நமஹ. ஓம் கலசலக்ஷ்மியே நமஹ. ஓம் கந்தலக்ஷ்மியே நமஹ. ஓம் கஸ்தூரி லக்ஷ்மியே நமஹ. ஓம் சந்தானலக்ஷ்மியே நமஹ. ஓம் சங்குலக்ஷ்மியே நமஹ. ஓம் சக்கரலக்ஷ்மியே நமஹ. ஓம் சர்வலக்ஷ்மியே நமஹ. ஓம் சந்தோஷலக்ஷ்மியே நமஹ. ஓம் சரசலக்ஷ்மியே நமஹ. ஓம் சகலலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஞானலக்ஷ்மியே நமஹ. ஓம் தர்மலக்ஷ்மியே நமஹ. ஓம் தனலக்ஷ்மியே நமஹ. ஓம் தவலக்ஷ்மியே நமஹ. ஓம் நவலக்ஷ்மியே நமஹ. ஓம் தானலக்ஷ்மியே நமஹ. ஓம் வைரலக்ஷ்மியே நமஹ. ஓம் நீலலக்ஷ்மியே நமஹ. ஓம் முத்துலக்ஷ்மியே நமஹ. ஓம் பவளலக்ஷ்மியே நமஹ. ஓம் மாணிக்கலக்ஷ்மியே நமஹ. ஓம் மரகதலக்ஷ்மியே நமஹ. ஓம் கோமேதகலக்ஷ்மியே நமஹ. ஓம் பதுமராகலக்ஷ்மியே நமஹ. ஓம் வைடூரியலக்ஷ்மியே நமஹ. ஓம் பிரம்மலக்ஷ்மியே நமஹ. ஓம் விஷ்ணுலக்ஷ்மியே நமஹ. ஓம் சிவலக்ஷ்மியே நமஹ. ஓம் க்ஷேமலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஜோதிலக்ஷ்மியே நமஹ. ஓம் தீபலக்ஷ்மியே நமஹ. ஓம் தீனலக்ஷ்மியே நமஹ. ஓம் தீர்த்தலக்ஷ்மியே நமஹ. ஓம் திவ்யலக்ஷ்மியே நமஹ. ஓம் தானியலக்ஷ்மியே நமஹ. ஓம் வீரலக்ஷ்மியே நமஹ. ஓம் வித்யாலக்ஷ்மியே நமஹ. ஓம் விஜயலக்ஷ்மியே நமஹ. ஓம் விபுலலக்ஷ்மியே நமஹ. ஓம் விமலலக்ஷ்மியே நமஹ. ஓம் ஜெயலக்ஷ்மியே நமஹ. ஓம் கஜலக்ஷ்மியே நமஹ. ஓம் வரலக்ஷ்மியே நமஹ. ஓம் மகாலட்சுமியே நமஹ. ஓம் வேணுலக்ஷ்மியே நமஹ. ஓம் பாக்யலக்ஷ்மியே நமஹ. ஓம் பக்தலக்ஷ்மியே நமஹ. ஓம் பாமரலக்ஷ்மியே நமஹ. ஓம் புவனலக்ஷ்மியே நமஹ. ஓம் புனிதலக்ஷ்மியே நமஹ. ஓம் புண்ணியலக்ஷ்மியே நமஹ.
ஓம் பூர்ணலக்ஷ்மியே நம. ஓம் பூமிலக்ஷ்மியே நம. ஓம் சோபிதலக்ஷ்மியே நம. ஓம் ராமலக்ஷ்மியே நம. ஓம் சீதாலக்ஷ்மியே நம. ஓம் சித்தலக்ஷ்மியே நம. ஓம் சிங்காரலக்ஷ்மியே நம. ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நம. ஓம் நாகலக்ஷ்மியே நம. ஓம் யோகலக்ஷ்மியே நம. ஓம் போகலக்ஷ்மியே நம. ஓம் அமரலக்ஷ்மியே நம. ஓம் கோமலக்ஷ்மியே நம. ஓம் மாதாலக்ஷ்மியே நம. ஓம் பிதாலக்ஷ்மியே நம. ஓம் குருலக்ஷ்மியே நம. ஓம் தெய்வலக்ஷ்மியே நம. ஓம் தாமரலக்ஷ்மியே நம. ஓம் நித்யலக்ஷ்மியே நம. ஓம் சாந்தலக்ஷ்மியே நம. ஓம் பிரசன்னலக்ஷ்மியே நம. ஓம் மங்களலக்ஷ்மியே நம. ஹரி ஓம். ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திர குங்குமார்ச்சிதாம் சமர்ப்பயாமி. ஓம் சிவாய நம. ஓம் சிவசக்தயே நம. ஓம் இச்சாசக்தியே நம. ஓம் கிரியாசக்தியே நம. ஓம் ஸ்வர்ணஸ்வரூபியே நம. ஓம் ஜோதிலக்ஷ்மியே நம. ஓம் தீபலக்ஷ்மியே நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் தனலக்ஷ்மியே நம. ஓம் தானியலக்ஷ்மியே நம. ஓம் தைரியலக்ஷ்மியே நம. ஓம் வீரலக்ஷ்மியே நம. ஓம் விஜயலக்ஷ்மியே நம. ஓம் வித்யாலக்ஷ்மியே நம. ஓம் ஜெயலக்ஷ்மியே நம. ஓம் வரலக்ஷ்மியே நம. ஓம் கஜலக்ஷ்மியே நம. ஓம் காமவல்லியே நம. ஓம் காமாட்சி சுந்தரியே நம. ஓம் ராஜலக்ஷ்மியே நம. ஓம் கிரகலக்ஷ்மியே நம. ஓம் சித்தலக்ஷ்மியே நம. ஓம் சுபலக்ஷ்மியே நம. ஓம் சீதாலக்ஷ்மியே நம. ஓம் திரிபுரலக்ஷ்மியே நம. ஓம் சர்வமங்களகாரணியே நம. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நம. ஓம் சர்வாங்க சுந்தரியே நம. ஓம் சௌபாகியலக்ஷ்மியே நம. ஓம் நவக்கிரகதாயினியே நம. ஓம் அண்டர்நாயகியே நம. ஓம் அலங்காரநாயகியே நம. ஓம் ஆனந்தஸ்வரூபியே நம. ஓம் அகிலாண்டநாயகியே நம. ஓம் பிரம்மாண்டநாயகியே நம. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் லக்ஷ்மீ ஸ்ரீ லக்ஷ்மீ கமலதாரிணி சிம்மவாகின்யை ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் லக்ஷ்மீ ஸ்ரீ லக்ஷ்மீ கமலதாரிண்யை சிம்மவாகின்யை ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லக்ஷ்மீ ஸ்ரீ லக்ஷ்மீ கமலதாரிண்யை சிம்மவாகின்யை ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் லக்ஷ்மீ ஸ்ரீ லக்ஷ்மீ கமலதாரிணி சிம்மவாகின்யை ஸ்வாஹா. சிருஷ்டியிலே தலைமகளாய் திகழ்கின்றார் தாயே, ஜீவர்களை காப்பதற்கு திருமகளை ஆவாய். மருட்டுகின்ற அரக்கர்களை அழிக்கின்ற போது மகாதுர்காவினும் வல்ல விளங்கும் வல்லவையும் நீயே. பெருகுபிறை சந்திரனை சுடுகின்ற பெம்மான் பிரிய பத்தினி பார்வதியா விளங்குபவள் நீயே. குருவிஷ்ணு பத்னியே உலகமெல்லாம் கொண்டாடும் மகாலட்சுமி திருவடிக்கே சரணம். கற்பூர மங்கள ஜோதி நமோ நம. கருணை சுடரே ஒளியே நமோ நம. சொற்பதம் கடந்த சுடரே நமோ நம. சொல்லில் விளங்கும் பொருளே நமோ நம. பப்பரமான தெய்வே நமோ நம. சர்வ வல்லமை உடையாய் நமோ நம. அற்புதம் எந்த உளத்தவிச்சமர்ந்த அருட்பெருஞ்சோதி இறைவா நமோ நம.
यदक्षरपदपृष्टं मात्राहीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்திராணி பதபதாட்சராணி ச நியூனானி ஜாதி ரிக்தானி க்ஷமஸ்ய புருஷோத்தம. அனைவரும் இறைவருள் அடையட்டும், அனைவரும் அமைதியில் வாழட்டும், அனைவரும் நிறைவில் நிறையட்டும், அனைவரும் நல்வாழ்வு வாழட்டும். ஓம் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கணின் இனமும் தே கண்டேன் செருக்கிளறி பொன்னாழி கண்டேன் புரிச்சம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் என்று அருண்பேதகளையா ஆர்வமினையாக என்புருகு சிந்தைடுதிரியா நண்பருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணார்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் வையம் தகலையா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியானடிக்கே சூற்றினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று வந்துதைத்த வெண்டிரைகள் செம்பவள வெண்முத்தம் அந்தி விளக்க மணி விளக்காம் எந்தை ஒருவல்லித்தாவரையால் ஒன்றிய சீர்மார்பன் திருவல்லிக்கேணியான் சென்று மிக்கானை மறையாய் விரிந்து விளக்க என்னுள் புக்கானை புகழ் சேர் கொள்கின்ற பொன்மனையை தக்கானை கடிகை தடகொன்றின் மிசை இருந்த அக்காரக்கணியை அடைந்துய்ந்து போனேனே. திருவிளக்கு பூஜை முற்றிற்று. தூபமாகிராபயாமி. தீபம் தரிசயாமி. தீபம் தாம்பூலம் நிவேதயாமி. நிவேதயாமி. நிவேதனானந்தரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. லக்ஷ்மீ க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவவனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தவிபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்கியகுடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்தப்ரியாம். புத்தலக்ஷ்மி மோக்ஷலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மி சரஸ்வதி ஸ்ரீலக்ஷ்மி வரலக்ஷ்மி ச பிரசன்ன மம சர்வதா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். வாக்தேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ வாணி பிரசோதயாத். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். தந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. நீராஜனானந்தரம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி.
यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि च तानि तानि विनश्यन्ति प्रदक्षिणे पदे पदे। समर्पयामि। यो वां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद यो भामायतनं वेद आयतनवान् भवति। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि।